நம்ம நாடாளுமன்ற தேர்தலை எதிர்நோக்கி இருக்கிறோம். நாடாளுமன்ற தேர்தலை எதிர்நோக்கி இருக்கின்ற நாம் உச்ச நீதிமன்றம் வரை சென்று சட்ட விதிக்கு போராடி கொண்டிருக்கிறோம். அதனுடைய இறுதி தீர்ப்பு ஜனவரி மாதம் இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி அந்த அந்த வழக்கு வருகிறது. அந்த வழக்கு வருகின்ற காரணத்தினால் நாம் எந்த காலத்திலும் தனி கட்சி என்ற நிலை இல்லை. சில யூகங்கள் அடிப்படையில் சில பேர் எழுதி கொண்டிருக்கிறார்கள், பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த நிலை ஏற்கனவே நான் அறிவித்து விட்டோம். சரி, நம்ம அமைப்பை கொண்டு செல்வதற்கு ஒரு குழு ஏற்படுத்த வேண்டும் என்றுதான் கழகத்தினுடைய தலைமை கழக நிர்வாகிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நம்முடைய கழகத்தினுடைய ஆலோசகர் அவர்கள் வழிகாட்டுதலையும் அவர் ஆலோசனை கேட்டு தொண்டர்கள் உரிமை பாதுகா பறிக்கப்பட்டிருக்கிறது, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வகுத்த விதி நசுக்கப்பட்டிருக்கிறது, மாண்புமிகு அம்மா அவர் அந்த விதியை காப்பாற்றியதெல்லாம் காற்றில் பறக்க விட்டு விட்டார்கள் என்பதனை மீண்டும் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு ஒரு குழு உருவாக்கப்பட வேண்டும் என்றுதான் குழுவை உருவாக்கி நாம் இன்றைக்கு தமிழ்நாடு பூரா பயணித்துக் கொண்டிருக்கிறோம்.